பரப்பு திருத்தம், அதாவது உங்க பத்திரத்துல இருக்கிற அளவும் உங்களுடைய அனுபவத்துல இருக்கிற அளவும் ஒரே மாதிரி இருக்கும். அதாவது பத்திரத்துலயும் ஒரு ஏக்கர் இருக்கும், உங்க அனுபவத்திலயும் ஒரு ஏக்கர் இருக்கும். ஆனா பட்டாவில மட்டும் ஒரு ஏக்கருக்கு கம்மியா இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னு சொல்லி இந்த வீடியோல பார்ப்போம். முதல்ல நீங்க தாசில்தாருக்கு ஒரு மனு எழுதணும். அதாவது பத்திரத்துல இருக்கிற அளவும் அனுபவத்துல இருக்கிற ஒரே அளவு தான், ஆனா பட்டாவுல மட்டும் அளவு கம்மியா இருக்கு, ஒரு ஏக்கருக்கு கம்மியா இருக்குன்னு சொல்லி பரப்பு திருத்தம் செய்ய வேண்டின்னு ஒரு மனு எழுதி கொடுத்தீங்கன்னா உடனே தாசில்தார் அந்த மனுவை விசாரணைக்கு எடுத்து சர்வேருக்கு அனுப்பி வைப்பாங்க. சர்வேயர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பத்திரத்துல இருக்கிற அளவும் அனுபவத்துல இருக்கிற அளவும் சரியான்னு சொல்லி அளந்து பார்த்துட்டு அவங்க ஒரு ரிப்போர்ட் வந்து தாசில்தாருக்கு சப்மிட் பண்ணுவாங்க. இப்போ பத்திரத்துல இருக்கிற அளவும் அனுபவத்துல இருக்கிற அளவும் சரியாக இருந்து ஆனா பட்டாவுல அளவு கம்மியா இருக்குங்கிறது தகவல் உறுதியாயிருச்சுன்னா தாசில்தார் உடனே பரப்பு திருத்தம் செய்ய சொல்லி பட்டாவை வழங்குவாங்க. அதாவது அளவு கம்மியா இருக்க பட்டாவை ரத்து செஞ்சுட்டு புது பட்டாவை வழங்குவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பட்டா பத்திரம் மற்றும் அனுபவத்துல ஒரு ஏக்கர் சரியா இருக்கு, ஆனா எஃப்எம்பில ஒரு ஏக்கர் கம்மியா இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா உங்க ஏரியால இருக்கிற சர்வேட்ட போயிட்டு இது போல டிராயிங்ல fmb டிராயிங்ல ஒரு ஏக்கர் கம்மியா இருக்கு, அதை திருத்தம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி மனு கொடுத்தீங்கன்னா சர்வேயர் உடனே அளந்து பார்த்துட்டு பட்டா பத்திரம் மற்றும் அனுபவத்துல இருக்கிற அளவும் அளந்து வந்த அளவும் ஒரே அளவா இருந்துச்சுன்னா அவங்க எஃப்எம்பில இருக்கிற டிராயிங்கை திருத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒருவேளை உங்க நிலத்துல இருக்கிற பட்டா மற்றும் எஃப்எம்பியோட அளவை கால்குலேட் பண்ண தெரியலன்னா ஆல்ரெடி நம்ம சேனல்ல எப்படி கால்குலேட் பண்ணணும்னு சொல்லி வீடியோ அப்லோட் பண்ணிருக்கோம், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.